என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம விசுவாசமாய் ஜெபிக்கும் போது நம்மளோட என்ன காரியங்கள் மரித்ததா இருக்கிறதோ அதை ஆண்டவர் என்ன செய்வாரா? திரும்பவும் உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இதுவரைக்கும் எங்களோடு இருந்த தேவனப்பா, இனிமேலும் இம்மானுவேலரா எங்களோடு இருக்க போற தேவனா இருக்கிறபடியால் உமக்கு நன்றி அப்பா. நன்றி, நன்றி. யாரையும் ஒருவரையும் ஒருவர் பார்க்க வேண்டாம். உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை துதிப்பீர்களா? நன்றி பலிகளை ஏறெடுப்பீர்களா? கர்த்தர் நல்லவர். இதுவரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில அவர் நல்லவராகவே இருந்திருக்கிறார். அவர் ஒருபோதும் அவர் உங்களுக்கு தீமை செய்யவில்லை. இதுவரைக்கும் இமை பொழுது கூட கைவிடாதபடிக்கு எங்கள் தேவன் கரம் பிடித்து நடத்தி வந்தார் அல்லவோ? அவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுப்பீர்களா? எத்தனை இடத்துல நீங்க போகும் இடமெல்லாம் உங்களை பாதுகாத்து கூடவே இருந்தார் அல்லவோ? உங்களை ஒரு நிழல் போன்று கூடவே வந்தார் அல்லவோ? கர்த்தர் எங்கள் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி இதுவரைக்கும் நம்ம எங்கெல்லாம் போனோமோ அங்கெல்லாம் கூட வந்து கொண்டே இருந்தார். இதுவரைக்கும் தாங்கினார், ஏந்தினார், சுமந்தார், தப்புவித்தார். இனிமேலும் தப்புவிக்கவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த நேரத்துல மகிமையின் பிரசன்னரா எங்கள் மத்தியில நீர் கடந்து வந்திருக்கிறீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோமப்பா. நீர் எங்கள் நடுவே உலாவி எங்கள் தேவனா இருப்பேன் என்று சொன்னீங்களே ஏசப்பா. எங்கள் நடுவிலே உலா வருகிற கர்த்தரா இருக்கிறபடியால் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி. எங்கள் நடுவில் நீர் உலா வந்தாலப்பா எத்தனை அற்புதங்களை செய்வீரப்பா. நீங்க வந்த இடத்துல எல்லா அற்புதம் நடந்தது அல்லவோ? நீங்க ஒரு நாள் வெறுமையாய் திரும்பி போகலப்பா. வந்த இடம் எல்லாம் நிரம்பிச்சு அப்பா. ஆமென். நீங்க செய்த இதெல்லாம் ஒரு பெரியதான அற்புதம் தகப்பனே. இதோ இந்த நாளிலும் அப்பா, ஹல்லேலூயா, இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தரின் கரமப்பா இமை பொழுது கூட எங்களை கைவிடாதபடிக்கப்பா. அற்ப காலம் உண்ட கோபத்தினால் இமை பொழுது உமது முகத்தை உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று சொன்னீங்களே ஏசப்பா. இன்றைக்கு எங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் ஒரு இமை பொழுது ஒரு மறைக்கப்பட்ட ஒரு முகமா இருக்கலாம் தகப்பனே. ஆனா நித்திய கிருபையுடன் நான் உனக்கு இரங்குவேன், இரங்குவேன் என்று சொன்னீங்களே ஏசப்பா. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குவது போல் கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார் என்று சொன்ன வாக்கின்படியாக ஆண்டவரே, நீர் இரங்குகிற தகப்பனப்பா. எல்லாரும் கைவிட்ட சூழ்நிலையிலும் ஏசப்பா, நீங்க எங்களை கைவிடாத தகப்பனப்பா. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்று தாவீது ராஜா சொன்னது போலப்பா. ஆண்டவரே, என் தகப்பனப்பா, என் தாயும் என்னை கைவிட்டாலும் அப்பா, நீங்க எங்களை கைவிடாத நேசர் அல்லவோ. அல்லேலூயா. உங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை எல்லாம் அவருக்கு நேராக திருப்பட்டும். ஆகாத சிந்தனைகள் வேண்டாம், வீண் சிந்தனைகள் வேண்டாம். ஏசப்பா, நீங்க மாத்திரம் போதும் சொல்வீங்களா? ஏசப்பா, நீங்க மாத்திரம் போதும் ஏசப்பா. தங்கள் சிந்தனையினாலே வீணரானார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஏசப்பா. உணர்வில்லாத இருதயம் அடைந்தது. உணர்வில்லாத இருதயம் அப்பா. ஆண்டவரே, இந்த உணர்வில்லாத இருதயத்தை எடுத்து போட்டுருங்க. கொள்ளான இருதயத்தை எடுத்து போட்டுருங்க இயேசுவின் நாமத்தினாலப்பா. அன்று லீதியாளின் இருதய கதவை திறந்த தேவனப்பா, லீதியாள் கேட்டுக்கொண்டிருந்தாங்கப்பா. அப்போதே இதயத்தை திறந்திருந்தீங்க ஏசப்பா. இதோ இந்த வார்த்தைகளை, எங்கிருந்து புறப்படுகிற ஜீவ வார்த்தைகளை அப்பா கேட்டுக்கொண்டிருக்கும் போதே என் பிள்ளைகளுடைய இருதயங்கள் திறக்கப்படும் இயேசுவின் நாமத்தினாலப்பா. ஹல்லேலூயா. உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. அநேக பிள்ளைகளுடைய உள்ளங்கள், என் பிள்ளை இப்படி இருக்கு, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்று சொல்லி ஒரு கண்ணீரின் பாதையில நீங்க கடந்து வந்திருக்கீங்க. என்னுடைய வாழ்க்கையல்ல, என் சந்ததியினுடைய வாழ்க்கையை நான் திரும்பி பார்க்கும்போது ஒரு மாயமான சந்ததியா இருக்கிறதே அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி போய் வந்திருக்கலாம். உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடு சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல இருக்கிறது. உன் தேவன் எங்கே, உன் தேவன் எங்கே என்று சொல்லிக் கொண்டே இருக்காங்க. அதனால இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று அப்படின்னு சொல்லி தாகத்தோடு வந்திருக்கிறேன் தெய்வ பிள்ளைகளே. இந்த நேரத்துல தேவகுமாரன் அப்பா, அப்பா ஆண்டவரே, அன்று இளைய குமாரன் அப்பா தூர தேசத்திற்கு போய் அப்பா துன்மார்க்கமாய் அழித்து போட்டாரப்பா, எல்லாவற்றையும் அழித்து போட்டார். ஆனாலும் திரும்பி வந்தார். தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல என்று சொல்லி ஒப்பு கொடுக்கும் போதப்பா எங்கள் தேவனாகிய கர்த்தரின் கரம் அப்பா ஒரு தகப்பன் எப்படி அணைத்து கொண்டார். அந்த மகன் தூரத்துல வரும்போதே நீர் அணைத்து கொண்டீர் அல்லவோ. தூரத்தில் வரும்போதே அந்த இருதயம் உமக்கு தெரியும் ஏசப்பா. என் பிள்ளை மனம் திரும்பி ஓடி வந்திருக்கிறான். தூரத்துல வரும்போதே நீர் மனதுருகி அவரை அணைத்து உயர்ந்த வஸ்திரத்தை கொடுத்த எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் ஒருவர் மாத்திரம்தான்ப்பா. ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு எப்படி செய்தாரப்பா, நாங்களும் நீங்க எங்களுக்கு பிதாவா இருக்கீங்கல்ல ஏசப்பாண்டவரே. இன்றைக்கு நீர் எங்களுக்கு அப்படியே செய்வீர் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் மனம் திரும்பி தூரத்துல வரும்போதே நீர் அணைத்துக் கொள்கிற தகப்பன் அப்பாண்டவரே, உமக்கு நன்றி அப்பாண்டவரே. யாரும் ஒரு வலது கரத்தை உயர்த்தி ஒரு பாடலின் கவியை படிப்போமா? மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, அதிசயம் செய்பவரே, எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஹல்லேலூயா. இவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிற வேத வசனத்துல இன்றைக்கு மரித்த நிலைமைகள்ல உங்க பிள்ளைகளுடைய சூழ்நிலைகள் காணப்படலாம். இந்த பிள்ளை எப்படி இனிமே திரும்பும் என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா இவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான் என்று சொல்லப்பட்டது போல திரும்பவும் அவர் உங்களை உயிர்ப்பிக்க அவர் வல்லமையாய் இருக்கிறார். உங்கள் பிள்ளைகளை அவர் உயிர்ப்பிக்க வல்லமையாய் உள்ளவராய் இருக்கிறார். அவன் மறுபடியும் கட்டுவிக்கிற கர்த்தராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி அப்பா. நான் மறுபடியும் கட்டுவிப்பேன் என்று சொன்ன கர்த்தர் தாமே ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இவன் காணப்படாமல் போனான், திரும்பவும் காணப்பட்டான் என்று சொல்லி ஏசப்பா, திரும்பவும் திரும்பவும் நீர் அழைத்துக் கொள்கிற கர்த்தர், என் பிள்ளைகளை நேசமாய் அழைத்துக் கொள்கிற கர்த்தரப்பா, நீர் அரவணைத்துக் கொள்கிற கர்த்தராய் இருக்கிறபடியா உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா. மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல உங்கள் ஆத்துமா தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது அல்லவா? நான் எப்பொழுது தேவனுடைய சந்ததியில் வந்து நிற்பேன் என்று சொல்லி உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஒரு ஏக்கமாய் இந்த இடத்துல கடந்து வந்திருக்கீங்களா? இந்த நேரத்தில் அவர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறவராய் கடந்து வந்திருக்கிறார். அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டேன், உங்கள் கண்ணீரை கண்டேன் என்று சொன்ன கர்த்தர் இதோ நம்ம மத்தியில் அவர் உலா வந்து கொண்டே இருக்கிறார். இளைய மகன் அப்படின்னு சொல்லி நீங்க அநேக பேர் உங்க இளைய பிள்ளைகளுக்காக நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கீங்க. கர்த்தர் இந்த நாளில் அதை தீர்ப்ப வல்லவர். ஹல்லேலூயா. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என் பிள்ளைகளை மேன்மையாக வைப்பேன் என்று சொன்னீங்களே ஏசப்பா. பூமி எங்கிலும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உங்கள் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன் என்று சொன்ன கர்த்தர் இதோ உன்னை கொண்டு நான் செய்கிற காரியங்கள் அது பயங்கரமா இருக்கும் அப்பா. என் பிள்ளைகள் கிட்ட இருந்து நீ செய்கிற காரியம் அது பயங்கரமா இருக்கும் அப்பா. உலகத்தில் இருக்கிறவர்களும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொன்னீங்களே, அந்த பெரியவர் எல்லா காரியத்தையும் செய்து முடிப்பீரப்பா. ஹல்லேலூயா. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பார்ப்பீங்க. இனிமே நீங்க ருசித்து பார்ப்பீங்க. இதுவரைக்கும் அதிசயங்களை கண்டிராத உங்கள் உள்ளம் இனிமே ஒரு அதிசயத்தை காணும். கர்த்தர் எனக்கு அதிசயங்களை செய்திருக்கிறார், இது நிமித்தம் நான் மகிழ போகிறேன். கர்த்தர் எனக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், இது நிமித்தம் நான் மகிழ போகிறேன் என்று சொல்லி உங்கள் ஆத்துமா கெம்பீரித்து மகிழும். அவர் மீட்டுக்கொண்ட ஆத்துமா கெம்பீரித்து பாடும். அவர் உங்கள் ஆத்துமாவை அவர் மீட்டுக் கொள்ள வந்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுடைய ஆத்துமாக்களை மீட்டுக் கொள்ள வந்திருக்கிறார். இன்றைக்கு அப்படியே ஒப்பு கொடுப்பீங்களா ஏசப்பா? ஏசப்பா, என் பிள்ளைகளுடைய இருதயத்தை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராகப்பா. எங்களை சீர்படுத்துகிற கர்த்தர், எங்கள் குடும்பங்களை, எங்கள் சந்ததிகளை நீர் சீர்படுத்துகிற கர்த்தராய் இருக்கிறபடியால் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஹல்லேலூயா. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும் தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி, அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும் என்று சொன்னது போல ஆண்டவரே, ஆண்டவருடைய சந்ததியாய் நீர் தெரிந்தெடுக்க போறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றியப்பா. அன்று சவுலை சந்தித்த தேவனப்பா, தமஸ்குவுக்கு புறப்பட்டு போகிற வழியில நீர் சந்தித்தீரப்பா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் துன்மார்க்கமாய் எங்க புறப்பட்டு போறாங்கப்பா, அந்த நேரத்துல நீர் தொடுகிற கர்த்தரப்பா. அவனை சுற்றிலும் ஒரு ஒளி பிரகாசித்தது. இன்றைக்கு அந்த ஒளி பிரகாசிக்கும் இயேசுவின் நாமத்தினாலப்பா. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது இயேசுவின் நாமத்தினால. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கும். நீர் தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரப்பா, புனிதருக்கு புனிதரப்பா, மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபாடு உள்ளவனாகவே நான் இருப்பேன் என்று சொன்னீங்களே ஏசப்பா, உமக்கு நன்றி. ஆண்டவரே, இதுவரைக்கும் எங்களோட பிரசன்னராய் கடந்து வந்தீங்க, உமக்கு நன்றி. எங்கள் ஜெபத்தை கேட்டீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காரியங்களை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கீங்கப்பா, அதற்காக உமக்கு நன்றி. உமக்கு ஒரே ஒரு ராத்திரி போதும் ஏசப்பா. அந்த ராத்திரி வேளையில எல்லாவற்றையும் செய்து முடிப்பீங்க ஏசப்பா. அன்று பலத்த கீழ்காற்றினால் ஆண்டவரே அந்த செங்கடலை இரண்டாக பிளக்க செய்த தேவன், ரா முழுவதும் ஒரு பலத்த காற்று அனுப்பினீங்கப்பா. அந்த காற்று ஒரே இரவு போதும்பா. அந்த இரவுல ஆரோனுடைய கோல் துளிர்த்தது. அந்த இரவுல, ஒரே ஒரு இரவுல அந்த ஆரோனுடைய கோல் துளிர்த்தது. இன்றைக்கும் இந்த ஒரு இரவு போதும் ஏசப்பா. நீர் எப்பேற்பட்ட மனிதனை மாற்றுவதற்கு இந்த ஒரு இரவு போதும் ஏசப்பா. ஹல்லேலூயா, உமக்கு நன்றி. ஆமென் அப்பா. கர்த்தர் நீர் அப்படியே செய்ய போற கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.